என்ன செய்யணும்? முன்னுக்கு வந்து வாங்க மனுஷன் சொல்லி என்ன டீய பிளேண்டிய ஊத்தி கொடுக்கணும். ஒரு நாள் கூட்டத்துக்கு போகட்டான்னு கேட்டான். நான் சரி போயிட்டு வந்தேன்.
தம்பியை, இந்த புள்ள அரசியல் கூட்டத்துக்கு போனது சரியா புள்ளையா? நீ சொல்லுங்க. ஒரு கூட்டம் ஒன்றுக்கு கல்வி சம்பந்தமான கூட்டமா இருக்கலாம், எங்கட மதம் சம்பந்தமான கூட்டமா இருக்கலாம், அரசியல் சம்பந்தமான கூட்டமா இருக்கலாம், வர்த்தகம் சம்பந்தமான கூட்டமா இருக்கலாம், இப்படி நாடகம் பார்க்க வந்திருக்கு இந்த கூட்டமா இருக்கலாம்.
திருமணம்னு சொல்லி அப்பா பிள்ளைய படிக்க போவான்னு சொன்னது. பிறகு அப்பா திருந்தினதெல்லாம் எங்களுக்கு மிச்சம். இது என் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவத்தை தான் நடிச்சு காட்டினாங்க. எங்க தெளிவுபடுத்தினதுக்கு மிச்சம் நன்றி.
நீங்க இருங்க. இங்க வீட்டுல கிடக்கிற வேலையை பத்தி நீங்க ஒன்றுமே கவலைப்பட தேவையில்ல, சரியா? எல்லா வேலையும் நான் பார்த்துக்கொள்றேன். நீங்க படிங்க, சரியா? கொஞ்சம் பொறுங்க. இந்தாங்க, என்ன வேணுமோ என்னட்ட கேளுங்க. இங்க கிடக்க வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கொள்றேன், சரியா? நீங்க படிங்க.
அதானே, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை?
ஆ சரியா, நான் வேலையை பார்க்குறேன், நீங்க படிங்க.
உனக்கு எத்தனை வயசு?
16 வயசு.
16 வயசா? கல்யாணம் கட்டுற வயசு.
அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாடகத்தை, விழிப்புணர்வு நாடகத்தை ஏற்படுத்தி தந்த கிறிஸ்டலிஸ் நிறுவனத்தினருக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறதோட கதிரவன் நாடக குழுவினருக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிக்கிறேன். உண்மையிலே ஒரு சமூகம், ஒரு குடும்பம் வந்து எவ்வாறு ஒழுங்கமைக்கப்படுகின்றது, பல கோணங்களில் குடும்பங்கள் காணப்படும். அதை தத்ரூபமாக தங்களோட நாடகத்தினூடாக ஒரு ஆழமான கருத்துக்களை கொண்டு எங்கள் இந்த சமூகத்தை, மீராகனி கிராமத்தைச் சேர்ந்த சமூகத்துக்காக விழிப்புணர்வு நாடகமாக காட்டப்பட்டது. உண்மையிலே ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் எப்படி சமூகத்தினுடைய வாழ்க்கை கட்டமைப்பு எப்படி ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கு, எப்படி இது இடம்பெறுதுங்கிறத உண்மையாகவே ஒரு உண்மை காட்சியாக, ஒரு மெய்ப்புல காட்சியாக வழங்கியிருந்தாங்க. ஆகவே அந்த காட்சியின் அடிப்படையில் இந்த விடயம் மேற்கொள்ளப்படுது. அப்போ நல்லதொரு சமூகம் உருவாகிறண்டா நல்லதொரு குடும்பம் உருவாக வேண்டும். அப்போ அந்த நல்லதொரு குடும்பங்கிறது எப்படின்னா, கணவன் மனைவி ஒரு சமத்துவ அடிப்படையில் ஒற்றுமையாக ஆளாள் தங்களோட வேலைகளை பகிர்ந்து ஒரு உடன்பாடின் அடிப்படையில் செயற்பட்டால் அந்த குடும்பம் சிறப்பான ஒரு குடும்பமாக இருக்கும்னு சொல்லுங்கிறத உண்மையாகவே ஒரு சந்தோஷமான நிலையில் காட்டப்படுறது. ஆகவே இந்த நாடகத்தை வழங்கிய கதிரவன் குழுவுக்கு மீண்டும் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவங்களோட கடின உழைப்பு இன்னும் இன்னும் பலருடைய சமூகத்தை விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும் என்று வேண்டியவனாக அவங்களுக்கு பாராட்டுகளையும் thanks நான் பண்ணி விடைபெறும். நன்றி.
படிப்படியாய் முன்னேறு, படித்து வாழ்வில் முன்னேறு.
உண்மையிலே அவ்வளோ நல்ல விடயம். காரணம் என்றால் பழமொழி ஒன்றுக்கு ஆறில் வளையாது அறுபதில் வளையாது சொல்லுவாங்க.